வள்ளுவனின் மனைவி வாசுகியா? எவன் சொன்னவன்? இப்பேற்பட்ட சிந்தனையாளன், பகுத்தறிவாளன், ஞானி, கடவுள் எல்லாத்தையும் சொல்கிற நம்ம அதையும் பகுத்தறிய வேண்டும். முதல் குறளிலே ஆதி பகவான் முதற்றே உலகு என்று எழுதியிருப்பார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான். ஆதி பகவான் என்பது இருபெயரொட்டு பண்பு தொகை. புரியுங்களா? உங்களோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. அது நம்ம படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தாங்கிறது மாதிரி இலங்கையில் இருந்தது. அதற்கான விளக்கம் கொடுக்க ஞானிகள் புலவர்கள் இருந்தார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே கிடையாது. புரியுங்களா? வள்ளுவனையும் உனக்கும் தெரியாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாருங்கிறாங்க. அவருக்கு அப்பா அம்மா இருந்தார்களா? அவர்களுடைய பேர் என்ன? மனைவி இருந்தாரா? பேர் என்ன? எவனுக்கும் தெரியாது. இரு பெயரொட்டு பண்பு தொகை.